இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் புத்தாண்டானது 2025 பிறக்க இருக்குது. பிறக்கக்கூடிய இந்த 2025 தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அதில் மேச ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க தமிழ் புத்தாண்டு பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பையும் அது எப்போ பிறக்குது அப்படிங்கிற முக்கியமான தாள்களையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் புத்தாண்டு 2025 ஆங்கில மாதத்தில் 14 ஏப்ரல் 2025 விஸ்வாச வருடம் பிறக்க போகிறது. இது நம்மளுடைய தமிழ் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கிய பண்டிகையாகும். சித்திரை மாதம் தமிழ் நாட்காட்டியின் ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லையும் மற்றும் பிற நாடுகளில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சித்திரையின் முதல் நாளை புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வரப்படுது. ஜோதிடத்தின்படி சூரியனை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு ராசியில பயிற்சியாகக்கூடிய காலத்தை ஒரு தமிழ் மாதமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பண்டைய கால ஜாதகத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசியில் சூரியனுடைய பயிற்சி நடக்கக்கூடிய காலத்தை சித்திரை மாதம் எனப்படுகிறது. இதன் முதல் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுது. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 60 ஆண்டு அடங்கிய பட்டியலில் இருக்குது. அதில் 47வதாக வரக்கூடிய விஸ்வாச ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டின் விஸ்வாச வருடம் 12 ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை தரப்போகுதுங்கிறத தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுது. ஏனெனில் நீங்கள் சோம்பலாக இருக்கலாம். மெயினாக மேச ராசிக்காரங்க உங்களுக்கு பலன்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியின் வக்ர நிலை இருக்கிறதுனால நீங்கள் குழப்பமான நிலையில் இருப்பதாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் மெதுவாக முடிவுகளை எடுக்கணும். மேச ராசியில் சூரிய பயிற்சியினால் சூரியன் எல்லா விஷயங்கள்லையும் நல்ல பலன்களை தரவிட்டாலும் உயர்ந்த நிலையில் இருக்கிறதுனால சில நல்ல பலன்களை தருவார்.
இந்த நேரத்தில் தான் நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது அன்புக்குரியவர்களோடு உங்கள் உறவை வலுப்படுத்தணும் அல்லது மேம்படுத்தணும். ஸோ தமிழ் புத்தாண்டு 2025 காதல் உறவுகளில் சில இணக்கமான தன்மை காணப்படலாம். ஆனால் உங்கள் கோபத்தின் அளவு சற்று அதிகரிக்கக்கூடும். நீங்கள் சில உறவினர்களிடம் கோபப்படாமல் இருக்கணும். ஆனால் மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கல்வி அடிப்படையில் நல்ல பலன்கள் பெறலாம். ஸோ கல்வி அடிப்படையில் பெறக்கூடிய பலன்களை தக்க வைத்துக்கொள்ள ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படணும். ஆக்சுவலி உங்களுக்கு பரிகாரமாக இந்த டைம் ஓம் பைரவா நம அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளுமே தினமும் 21 முறை சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டில் நஷ்டம் ஏற்படாமல் நல்லது நடக்கும். இந்த மாதிரி பொதுவாக உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் டீப்பாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து ஜோதிடர்கள் சொன்னதை நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ மேஷராசி அஸ்வினி பரணி கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேஷராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அன்பு நிறைந்த மனமும் ஆன்மீக பணி செய்வதில் ஆர்வமும் நிறைந்து இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் அன்பாளர்களுக்கு உங்கள் பேச்சில் வசீகரமும் இனிமையும் வேதாந்த ரகசியங்களும் கலந்து இருக்க போது சமூகத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே சமயம் உங்களுக்கு தாயுடைய உடல் நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் உண்டாகி பின்னாடி நல்ல பராமரிப்பின் காரணமாய் உடல் நலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறும். அதே போல் பூர்வ புண்ணிய சொத்துக்களுக்கு அதனால் வரக்கூடிய தனலாபங்கள் உங்கள் தகுதியை உயர்த்தும். இது வந்து உங்களுக்கு கடன் வழக்கு போன்ற இனங்கள்லேருந்து உங்களுக்கு தொந்தரவுகள் எதுவும் அதிகம் வராத வண்ணம் நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். வெகு காலமாக தீராத பிரச்சனைகள் மனதுக்கு ஒரு வகையில் சந்தோஷம் தரும். ஸோ அந்த மாதிரி தீர்வு தர்ற மாதிரி உங்களுக்கு புண்ணியமானது இருக்குது. அப்புறம் கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சீரான நிலையை காணப்படும். ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில் சனியின் நற்செயல்கள் இருக்கும். தந்தை வழி சார்ந்த உறவினர்களால் உங்கள் முன்னேற்றத்திற்கண்டு உங்களிடம் உதவி கேட்டு பெற வருவாங்க. நடைமுறை செயல்பாடுகளை அறிந்து அதற்கேற்ப உதவுறது உங்களுக்கு பிற்காலத்தில் நல்லதாக இருக்கும். திருமண வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு உறவினர் சார்ந்த வகையில் சில தடைகள் வந்து விலகும். ஆனால் வெளிநாடு சென்று திரும்பக்கூடிய யோகம் அதிகம் இருக்கிறதுனால வெளிநாடு முயற்சிகளில் நீங்கள் கவனம் செலுத்தணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அரசு தனியார் துறைகளில் உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்த ஆடம்பர செலவினங்களை தவிர்த்து உங்களுடைய குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக சுபமங்கள செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில் வந்து கிடைக்கும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களால் வேதவாக்காக கருதப்படும். உங்களுடைய நற்செயல்களால் நிலைத்த புகழும் ஊழியர்களால் அதிகம் நேசிக்கப்படும். இந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். வீடு, மனை, வாகன வகைகளில் நல்ல லாபங்களானது ஏற்படும். புத்திரர்கள் அதிகப்படியாக பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தந்தை மகன் உறவு முறையில் சிறிது மனக்குறைவுகள் உண்டாகி விலகும். அப்புறம் எதிர்கால இருந்த இன்னல்கள்லாம் மாறி மன நிம்மதி பெறும். உடல் ஆரோக்கியமும் உயர்ந்திருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையில் வாக்குவாதங்கள் உருவாகி தாமதமாக பிரச்சனைகள் புரிந்து கொண்டு பின்னர் நல்ல அன்போடு செயல்பட முடியும். தந்தை வழியில் உள்ள சொத்துக்கள் ஆதாய பலன்களை தரும். பார்க்கக்கூடிய உத்தியோகத்தில் முழு தனித்திறமையும் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உணவுப் பொருள் உற்பத்தி செய்கிறவங்களுக்கு நிறைவான விளைச்சல் காரணமாக புதிய சந்தை வசதிகளை புதிய முறையில் நீங்கள் பெற முடியும். அதிக பொருளாதார வரவுகளை பெற ஆடம்பர பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தியாளர்கள் ஊழியர்கள் மிகுந்த ஒத்துழைப்பு பெற்று உற்பத்தியிலும் விற்பனையிலும் தகுந்த மேன்மை பெறுவீங்க. உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியாளர் ஓட்டல் தொழில் நடத்துபவர்களுக்கு தொழில் மேன்மையாக நிறுவனம் இட விஸ்தரிப்பிலாக இருக்குது. புதிய கிளை துவக்கம் போன்ற நற்பலன்களை பெறுவீங்க. வீடு மனை விற்கக்கூடிய அபிவிருத்திலாம் உங்களுக்கு ஈஸியாக அடைய முடியும். எதிரிகளால் வழக்கு தொடர்பானவைகளில் இருந்த மனக்கவலைகள் நீங்கிவிடும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் மறையும். உடல்நலமும் ஆரோக்கியமும் அபிவிருத்தி அடையும். தந்தை வழி உறவினர்களால் மனமகிழக்கூடிய வண்ணம் சுபகாரிய நிகழ்வு நடக்கும். இந்த மாதிரி சுபமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அப்புறம் வியாபாரங்களுக்கு வாகன உதிரி பாகங்களை விற்பனை செய்பவர்கள், ரெடிமேட் வியாபாரிகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் உங்கள் தொழிலில் சிறந்த முன்னேற்றம் காண்பீங்க. கட்டட பணிகளுக்கு தேவையான பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு உயர்வான தொழில் வாய்ப்புகள் பெறுவீங்க. காலம் தாழ்ந்து உணவு உண்ணக்கூடிய வகையில் வேலை பளு இருக்கும். பொருளாதார உயர்வுகளும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தும் உருவாகும். வீடு மனை வாகன யோகங்கள் நிறைவான பலன்களை தரும். அதே சமயம் புத்திரர்கள் சார்ந்த வகையில் வீண் செலவுகள் செய்யக்கூடிய நிலை உருவாகி பின்னர் புத்திரர்களுடைய புரிந்த மனநிலையினால் துன்பங்கள் நீங்கிவிடும். குடும்ப ஒற்றுமையில் குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். அதுக்கப்புறம் உடல் நலமும் உள்ள நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். தந்தை வழி சார்ந்த உறவினர்கள் சூது மதிக்காரர்களுடைய சூழ்ச்சிக்கு ஆளாகி உங்களிடம் மனவேற்றுமை காட்டுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பின்னர் கெடுதல் என்ன மாறி விலகி போவாங்க.
தொழில் மூலம் கொடுத்த வருவாயை நல்ல வழியில் சேர்க்கக்கூடிய மார்க்கம் நிறையவே இருக்கும். அப்புறம் மாணவர்கள் கூட கட்டடக்கலையில் விவசாயம் இயந்திரங்களை இயக்கும் பொழுது நீங்கள் தொழில்நுட்ப பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். காவல்துறை மற்றும் நாட்டின் பாதுகாப்புத்துறை பணிகளில் ஈடுபடக்கூடிய பணிகளை செய்யக்கூடியபடி நீங்கள் படிப்பை மேற்கொள்ளக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் உயர்ந்த மார்க் பெற்று தகுதியான பணிகளை செய்யக்கூடிய சிறந்த வாய்ப்புகளை இந்த ஆண்டு பெறுவீங்க. தேவையான பொருளாதார வசதிகள் தன்னிறைவாய் கிடைக்கும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய வண்ணம் உங்கள் கைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓங்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையணும். ஸோ அதனால தான் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.